ஜல்லிக்கட்டு பற்றிய புரிதல் இல்லாதவர்களே அதற்கு தடை கேட்பதாக இயக்குநர் வெற்றிமாறன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வெற்றிமாறன், தங்களின் அடையாளம் அழிக்கப்படும் போது இளைஞர்கள் போராடுவது வரவேற்கத்தக்கது என்று கூறினார்.
ஜல்லிக்கட்டுக்கு தடை அப்படின்றதுக்கான காரணம் வந்து மிருகவதை அப்படின்றது வந்து மிருகவதைக்காக தடை அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா மிருகவதைக்கு தடை பண்ணணும்னா முதல்ல வந்து I think தீபாவளிக்கு தான் தடை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளி நேரத்தில் வந்து அந்த பட்டாசு வெடிக்கிறதால ஒவ்வொரு வருஷமும் வந்து எவ்வளவு பறவைகள், எவ்வளவு விலங்குகள் வந்து இறந்து போகுது, எவ்வளோ டிஸ்பிளேஸ் ஆகுது, எவ்வளோ கஷ்டப்படுது, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றது. அப்போது அந்த பட்டாசை தடை பண்ணணும். அப்புறம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம அந்த விநாயகர் சதுர்த்திக்கு கடலில் கொண்டு போய் இதை கலக்கிறோம், அந்த இதை கரைக்கிறோம். ஆமாம், அதை கறக்கிறோம். அதன் மூலமாக அந்த கடல் வாழ் உயிரினங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுது, அப்போ அதை தடுக்கணும். உண்மையிலேயே மிருகவதைக்காக தடை செய்யணும்னா இதெல்லாம் தான் அவங்க ரெகுலேட் பண்ணணும். இப்போ இந்த ஏறு தழுவுதலுக்கான தடை அப்படின்றது வந்து அதை தாண்டி வேறு ஏதோ இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அண்ட் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த மாதிரி ஒரு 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 இன அடையாளத்தை அழிக்கிறதுக்கு அல்லது மறுக்க இனத்துக்கான ஒரு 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 அடையாளத்தை மறுக்க முயற்சி பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அண்ட் இதுக்கு இளைஞர்கள் எல்லாரும் தன்னெழுச்சியாக வந்து ஒன்று கூடியிருக்காங்க. அவங்க வந்து எல்லாரும் வந்து நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இதை வந்து நடத்தியே தீரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு